Hello all, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? டோட்டலாக 4 டேஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை தான். அதுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்கள் எல்லாம் தான் நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பொங்கல் அப்படின்னாலே காப்புன்னு ஒன்று கட்டுவாங்க. அந்த காப்பு கட்டுறதுக்கு மெயினாக தேவைப்படுறது இந்த பூ தான். இது வந்து பூலா பூ அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். பூலா பூவோடு சேர்த்து வேப்பிலை, மாயிலை இது எல்லாமே வச்சு கட்டுவாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு பூவுமே இதில் ஆட் பண்ணுவாங்க. அது என்ன, அது வந்து எல்லோ கலரில் இருக்கும் அந்த பூ. அதோட நேம் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. மஞ்சள் கலர், அதுதான் எல்லோ கலர்னு சொன்னேன். ஓகே, மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த பூ. அதோட நேம் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. அது எனக்கு கிடைக்கல, அதனால நான் வெறும் வேப்பிலை, மாயிலை, பூலாப்பூ இது 3 மட்டும் எடுத்திருக்கேன். பொங்கல் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவே வந்து இது வந்து காப்பு கட்டுவாங்க. எல்லா வீடு வண்டியில கட்டுவாங்க. வயல் இருக்கவங்க வயலெல்லாம் இந்த காப்பு வந்து கட்டுவாங்க. போகி பண்டிகை அன்னைக்கு இதை வந்து சொம்புல ஒரு சொம்பு தண்ணியில இந்த பூவெல்லாம் வச்சு சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து காப்பு கட்டுவோம். நீங்க எப்படி அதை என்னைக்கு கட்டுவீங்க, நீங்க என்ன ஃபார்மேட்ல வந்து அதை கட்டுவீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அருகம்புல். இது வந்து நான் வந்து கவர் பண்ணிட்டேன், இல்லைன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அருகம்புல் இது எல்லாமே எங்களோட வயல்ல இருந்தே நான் எடுத்தது. அருகம்புல் வந்து மஞ்சள் அரைச்சி அதை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதுல வந்து இதை வந்து சொருகி வைப்பாங்க. இதுவுமே சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிடும் போது இதுவுமே சாமி கிட்ட வச்சிருப்பாங்க. மஞ்சள் அரைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து பச்சை மஞ்சள் தான் அரைக்கணும் அப்படின்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக எங்களோட வயல்லையே வந்து நாங்கள் பச்சை மஞ்சள் போட்டிருக்கோம். அதை வந்து நோண்டி எடுத்துட்டு வந்துட்டோம். பச்சை மஞ்சள் இதை தான் வந்து நம்ம அரைச்சி பிள்ளையார் மாதிரி உருண்டை, ஆயா பிள்ளையார் மாதிரி பிடிக்கணுமா சும்மா உருண்டையா? பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதில் வந்து இந்த அருகம்புல் வந்து நம்ம சொருகி வைக்கணும் சாமி கிட்ட நம்ம படையல் போடும்போது. ஸோ இந்த ஐட்டமும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதெல்லாமே போகி பண்டிகைக்கு தேவை. நாய் வந்து அவ டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருப்பாள். இது வந்து நம்ம வயல்ல இருந்தே வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. பழம் இதுவும் வயல்ல இருந்தே பறிச்சு வச்சிருக்கோம். இது வந்து பழமா கிடைக்கல, காயாக தான் கிடைச்சிருக்கு. வாழைப்பழம் காயாவே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டதுனால ஓகே இதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வயல்ல விளைஞ்சதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுவே எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து தேங்காய். இது எடுக்கும் போது தான் மொபைல் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ், அவ்வளோதான் மொபைல். ஓ my God, போகி பண்டிகையாவது எல்லாம் மொபைல் இந்நேரம் உடஞ்சிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து தேங்காய், இதுவுமே வயல்ல இருந்து எடுத்தாச்சு. உரிச்சி எடுத்துட்டேன். நான் உரிக்கல, அக்கா தான் உரிச்சு கொடுத்தாங்க.
எனக்கு வந்து கொடுவாலில் தான் உரிக்க வரும். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவள் வசியில் வந்து ஈஸியாக உரிச்சிருவா. அதனால் அவகிட்ட கொடுத்து இதை உரிச்சாச்சு. நீங்கள் எப்படி தேங்காய்லாம் உரிக்க தெரியுமா? அப்படியே உரிச்சா உங்களுக்கு கொடுவா வசி எதில் ஈஸியாக உரிப்பீங்க அப்படின்றதையும் காமெண்ட்டில் சொல்லுங்கள். லெமன் இதுவுமே நம்ம வந்து நம்மளோட பூஜை ஐட்டம்ல முக்கியமான ஒரு ஐட்டம் தான். இதுவுமே நம்ம எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வெற்றிலை, இதுவுமே வயல்ல இருந்தே பறித்து எடுத்துட்டேன். இது எல்லாமே எடுத்துகிட்டு எங்கே போக போகிறேன் அப்படின்னா, நான் ஊருக்கு தான் போகிறேன். அம்மா வீட்டில் இருந்து இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிடுவேன். நாளைக்கு போகி பண்டிகை இல்லையா, ஸோ அதுக்கான முக்கியமான ஐட்டம்ஸ்லாம் தான் கலெக்ட் பண்ணி போகிறதுக்காகவே வந்தேன். ஸோ எல்லாமே எடுத்தாச்சு. வெற்றிலை இதுவுமே இருக்குது வயலில் எடுத்தாச்சு. ஒரு 10 எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம சாமி கும்பிடும்போது வெத்தலை பாக்கெல்லாம் வைப்போம்ல, அதுக்காக. நெக்ஸ்ட் இது வந்து நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், போகி பண்டிகை அன்னைக்கு இப்போ சமைக்கிறோம் அப்படின்னா கொடியில் விளைஞ்ச காயை வந்து கண்டிப்பாக ஒரு காயாவது கொடியில் விளைஞ்ச காயெல்லாம் தான் அந்த காய் யூஸ் பண்ணி தான் சமைச்சு படையல் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அது கேள்விப்பட்டதில்லை. பட் அவங்க சொன்னதுக்காக சரி கொடியில் விளைஞ்ச காய் ஒன்றாவது நம்ம வந்து நம்மளோட சமையலை யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த பரங்கி காய் வந்து இதுவுமே எங்களோட செடியிலே எங்களோட வயல்லையே விளைஞ்சது. அதுலேயும் ஒரு காய் வந்து நான் எடுத்துட்டேன், பரங்கிக்காய். இது வந்து நிறைய பேர் வேற பேர் சொல்கிறாங்க சில ஊர்லலாம். இது வந்து பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். மஞ்சள் கலரில் மாவு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும்ல, அந்த காய் தான் இது. அதுக்கப்புறமா வாழை இலை நல்லா பிஞ்சு இலையாக பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கட்டியாச்சு ஃபுல்லாக. இதுவுமே படையலுக்கு யூஸ் ஆகும்ல, முக்கியமான ஒரு பொருள். ஸோ எல்லாமே எடுத்துட்டேன். ஸோ இதெல்லாம் இந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது. ஓகே, நாளைக்கு எப்படி எங்கள் வீட்டில் போகி பண்டிகை செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் vlogல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். See you all in the next video. Until then, bye.